அண்ணா, அந்த ஸ்கூல் வண்டிக்கு வெளியே விடுங்கண்ணே. அது ஸ்கூல் வண்டிக்கு வெளியே விடுங்க. ஸ்கூல் வண்டி போட்டு
வா வா.
வண்டியை வச்சு போட்டுங்க. எல்லாம் நாட்ட போடுங்க. யாரும் நைட்டு ஓட்டக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, வாட்டர் பாட்டில் வாங்கக்கூடாது, பச்சை கொடியை மாறக்கூடாது, கொடி இல்லாம இருந்தா பரிசு இல்ல. முறையா கொடி சுத்தினா தான் பரிசு.
ஓட்டுங்க, அட்வான்ஸ் ஓட்டுங்க கொஞ்சம். சட்டனா மெதுவாக போடுங்க.
முன்னாடி வா, உள்ள போயிடாத, நிப்பாட்டி. தவறா போயிரு. ஒன்றல்ல இரண்டுல துணை மாட்டு மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டுல 32 வண்டியா. சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சேதுபதி மடம் வண்டியிரண்டு விழாவை முன்னிட்டு கல்லல் நகர் இளைஞர்கள் மற்றும் முரட்டு குழுவின் இளைஞர்கள் சார்பாக இந்த குள்ளக்காரனே கடைக்கு போன பேருங்க அவரை விடுங்க. ஒன்றல்ல இரண்டுல 32 வண்டியா. பைக் வா, பைக் மத்த பைக் யாரு? இந்த ரெண்டு பைக் யாரு? வா முன்னாடி வாடா, முன்னாடி வாடியா, வாடா முன்னாடி வாடா, முன்னாடி போயிரு. அப்புறம் நம்ம பேர் சொல்ல இருந்துச்சுன்னா அப்புறம் மத்தாலும் வரும். வந்துரு முன்னாடி வா.
ரைட்டா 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 ஓட்டு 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 ஓட்டு.
அப்புறம் என்ன நீனா வாயா. ஒன்றல்ல இரண்டுல 32 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு நொண்டம் பயிர் போட்டியா? தேனி மாவட்டம் கம்பம் எண்ணெய் பட்டியா? கம்பமா கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா, வீடியோ பைக் வாப்பா, வீடியோ பைக் ஓடுறோம். திரும்பி பார்க்காத நிலவ வா முதல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல 32 வண்டிகள். முதல் ஏய் யாரோ நாத்த பாப்பனா அறிவு தேவைடா. தோட்டத்துக்கு வருது யாரோ பைக் இல்ல பைக்கிறா எப்ப அதுல நிக்கிறாரு?
ஏய்
ஏ அவன் நின்னுயா கஞ்சா குடிச்சிட்டு நிக்கிறானா? நடுவில் வந்து போட்டுறா போட்டுறா. அட தோட்ட அறிவு தேவைடா, அறிவு வந்துச்சா ஓட்டா வண்டி ஏறிச்சா அடிச்சு உழவைங்கிற அந்த வண்டியா. என்னடா கஞ்சா குடிப்பேலா?
அவன் அசைவே இல்லையாவா?
ஏன்டா உயிரை வாங்குறியா?
போட்டு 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 நிப்பாட்டுறியா?
ஊற்றுறா.
ஆ நிப்பாட்டு, கரைக்கு நிப்பாட்டு.
முதல் பரிசு பெரிய ஏப்பா அந்த முன்னாடி
நிப்பாட்டு நிப்பாட்டு, இங்கே போய் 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 போட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு மாடு பைக்கை வந்து தூக்கி சொல்லுங்க. கடுமையான
சரி போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம்.
ஆ
16 வண்டி இன்னொரு பக்கம் வந்து இருக்கு.
ம்.
32 வண்டிகள். 6 கட்சிக்கு வழங்கப்படும். என்னடா போய் பண்றீங்க?
<laughs>
ஒன்று 2 32 வண்டிகள். 32.
உள்ள வைப்பா. சென்டர் சென்டர் நடுக்கோடு.
மாவட்டம் எட்டிப்பட்டி கம்பா பங்களா ஈஸ்வரன், இரண்டாவதாக கம்பா முத்து ஆசிரியர், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாச்செட்டி பாண்டி கோனார், இன்னும் ஜாயிண்ட் இருக்கு பாரு, பாச்செட்டி வேதியக்கூடிய, நான்காவதாக நொண்டிகோல்பட்டி துரைப்பாண்டி தேவார் நீலவண்ணி ஓட்டுவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக நீலவண்ணான் ஓட்டாளிப்பார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக ராஜ்குமார் ஒட்டிப்பெரும்புதூர். ஒன்றல்ல இரண்டுல 32 வண்டிகள். இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதா தேனி மாவட்டம் தேவாரம் மலைச்சாமி சின்ன திருடி, ஆறாவதா வந்து தேனி மாவட்டம் கம்பம் பெரியவரப்பன் பேச்சி அம்மான்.
இங்கிட்ட நடுக்கோட்டில் வச்சுக்கோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ். ஏழாவதா வந்து கம்பமா தெற்குப்பட்டி மணி போட்டு மாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எட்டாவதா வந்து தேனி மாவட்டம் கம்பா. 16 வண்டிகளிலே 8 வண்டிகள் தனியாக முன்னாடி போற பைக் போப்பு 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 தம்பி சைடில் வர பைக் போப்பு. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி கம்பம், இரண்டாவது வந்து மாடு கம்பம், மூன்றாவது வந்து மாடு பாச்செட்டி, நான்காவது வந்து மாடு நொண்டிக்கோல்பட்டி, ஐந்தாவது வந்து மாடு நீலவண்ண ராஜ்குமார் ராஜ்குமார். ஐந்தாவது வந்து மாடு தேவாரம், ஆறாவது வந்து மாடு கம்பம், ஏழாவது வந்து மாடு கல்லல் உடையப்பா சத்தியப்படா.
போட்டேன், லைட்டாக போடு, லைட்டாக போடு,
ஒன்றல்ல இரண்டுல 16 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. வீடு வாப்பா நம்ம கார் போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் எண்டிப்பட்டி, இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர், மூன்றாவதா பாச்செட்டி பாச்செட்டி பாண்டிய கோனார் வேலியத்துறையை சேர்ந்த சேகர் கோனார், நான்காவதாக நொண்டிக்கோயில்பட்டி சருப்பாண்டி தேவா, ஐந்தாவதா கல்லல் உடையப்பா சக்தியப்படா, ஆறாவதா தேனி மாவட்டம் ராஜ்குமார், ஏழாவதா வந்து கம்பா.
போட்டு லைட்டாக போடு,
பைக் வச்சிருக்கேன், பைக் வச்சிருக்கு போ முன்னாடி போயிருங்க.
போட்டு லைட்டாக ஓட்டி ஓட்டி ஓட்டி.
பைக் போட்டு ஒன்றல்ல இரண்டல்ல 32 இரண்டாம் பரிசுக்காக முதல் சுற்று பந்தயத்திலே 16 வண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
நீ தான் இங்கிட்ட வரணும், அவங்க வர மாட்டாங்க. அவங்க போற விலக மாட்டாங்க உனக்காக. நீ தான் இடத்த பார்த்து போன.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் எண்டிப்பட்டி, எண்டிப்பட்டி மலைசாமி, தேனி மாவட்டம் கம்பம் மங்களா ஈஸ்வரன். போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போரும் காரு வீட்டப்ப மாத்தி வச்சிருக்கானா? ஓட்டாளி மாத்திருக்காளா? சொல்லணும்லப்பா. நான் எழுதி என்ன எழுதியிருக்கேன்? வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டியா கம்பமா?
அவரை உள்ள உள்ள அதுல கவுக்க தெரிஞ்சாப்புல நல்லா எனக்கு நல்லா ஏறிடுச்சு.
போடுப்பா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அடுத்த குதிரை வெட்டு பந்தயம் இருக்கு. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி கம்பம், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக பாச்சட்டி, நான்காவதாக தூரங்களும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக நெற்புறப்பட்டி, நெற்புறப்பட்டி. ஆமா, சத்தப்பாண்டி தம்பி தம்பி பைக் வந்துறியா? வலது பக்கம் போட்டு பண்ணா சத்தப்பாண்டி வலது பக்கம் போட்டு பண்ணுறியா? 32 வண்டி 32 வண்டி 32 வண்டி. இன்னொரு சுட்டு பண்ணியிருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக எட்டிப்பட்டி, நான்காவதாக கல்லல் உடையப்பா சக்கியப்படம், ஐந்தாவதாக நெற்புப்பட்டி, ஆறாவதாக நொண்டிகோல்பட்டி, ஏழாவதாக வந்து கம்பா, எட்டாவதாக இன்பு பேர் சொல்றார், எட்டாவதாக தௌரங்குளம்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
போடுப்பா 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 போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியார். போடுப்பா. இரண்டாவதா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி கம்பா, மூன்றாவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலா, நான்காவதா கொண்டிருக்கும் சுந்தரநந்தல் கோகுல்ராஜா நெற்புப்பட்டி பிரபு, ஐந்தாவதா கொண்டிருக்கும் ராஜ்குமார், ஐந்தாவதா கொண்டிருக்கும் மீனாட்சிபுரம் தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம், ஆறாவதா கொண்டிருக்கும் கம்பம், ஏழாவதாக கொண்டிருக்கும் நொண்டிகோல்பட்டி துரைப்பாண்டி தேவர், எட்டாவதாக கொண்டிருக்கிற சுண்ணாம்பூர் துவரங்குளம். மொத்தம் 32 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பண்ணையா. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எப்பா போய் திருப்பிக்கலாமா? கொடி வந்துருச்சா? என்ன இருக்கா? மெதுவா போடும். வரட்ட நெற்படி பைக்லாம் போடா. ஒன்றல்ல இரண்டல்ல 32 வண்டியா. ஏத்தாப்புல ஒரு கார் நல்லா ஓரங்கட்டுங்கண்ணே. முன்னாடி போற பைக் நண்பரா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு வீட்டுக்கு பாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேடி போய் பாப்பா ஓட்டாளி சுத்த போறாருப்பா.
ரைட்டா ரைட்டாக ஓட்டு.
போடுப்பா போடுப்பா. எப்ப போய் திருப்பிக்க போப்பா போப்பா போய் திருப்பிக்க. கொடி வந்துட்டு போ போப்பா வேகமா போப்பா. தம்பி மத்த பைக்ல ஒதுக்கிட்டு படிக்கிறீங்க, நிப்பாட்டிக்கிறீங்க, கொடி வந்துருச்சு. போடுப்பா போடுப்பா கார் போடுப்பா. ஏத்தாப்புல ஒரு கார் ஓடுதியா? நல்லா உலகத்துல கார் ஓடுதுல. போடுப்பா. இருந்தா பேச போடுப்பா போடுப்பா. போய் காரிக்கிட்டு உங்க பைக்ல ஒதுங்கிருக்கீங்க. போடுப்பா வேகமா போ. காட்டு பத்திட்டு என்ன பத்திட்டு தெரியா? தம்பி பைக் தெரியா? எத்தனை இருக்கு? இருக்குல்ல தம்பி ஓட்டையில் உள்ள ஒரு ஆள் பிடிச்சிருங்க. வந்தா தெலுங்க. முதலாவதாக வருதா தம்பி ஒரு ஆள் பிடிக்கல. முதலாவதாக கம்பன், இரண்டாவதாக கம்பன், மூன்றாவதாக நெப்படி, நான்காவதாக எட்டிப்பட்டி. மாடு வந்து ராஜகுமார் ராஜகுமார் மாடு வந்து.
பண்ணு பண்ணு பண்ணு. இந்த செட்டை போட்டு திரும்ப.
ஆ ஆஹா ஆஹா.
நல்லா சீனை கெடுத்துட்டாங்கடா.
போயிரு போயிரு போயிரு, நீ போயிரு, நீ போயிரு, நீ போயிரு, நிற்காத. ம். சரி சரி, காடி போ.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா முத்து பாண்டியரா. இரண்டாவது வந்துருக்கப்படி கம்பம் முத்து ஆசிரியா. மூன்றாவது பெறுவதற்கு நெற்படி சேர்த்து பிரபு யாண்டி வர்றா.
ஆ போலாம். ஏறுப்பா.
ஒன்றல்ல வேற இருக்கு, வேற இருக்கு, இன்னொரு சட்டை பண்ணி இருக்க.
ஏறு ஏறு ஏறு.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது தேவாரம் என்னது உங்க அப்பா வேற
முன்னாடி போமா, முன்னாடி போடுவா.
ம் போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வழி வந்து முதல் பரிசு பெறுவதற்கு
போயிரு போயிரு. இங்கிட்டே வச்சுக்க அப்படியே.
இரண்டாவது ரொம்ப முத்து ஆசிரியா.
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
மூன்றாவது ஓட்டாளி உள்ளோட விருது இருக்கிறார். நான்காவது வந்துருக்கப்படி நெற்படி யாருக்கு யார் வர்றா? சத்தமாக்கி சுந்தரேந்தல் கோகுல் ராஜா, சுந்தரேந்தல் கோகுல் ராஜா.
ஏய் வண்டியில் அடிக்கிறியா?
ஐந்தாவது வந்துருக்கவனே என்னடா பாய சாத்தி பண்ணியா? போடுதா போடுதா. வலைப்பக்க காரு, வலைப்பக்க காரு, சந்திரா சந்திரா காரு. தம்பி வெளியே போய் வாங்க. அந்த மூணு பைக் யாரு? முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போயிருங்க. தம்பி யாரு? வந்துருயா, வந்துரு, வா முன்னாடி வா. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியா. இன்னொரு சட்ட பதிவு இருக்க காரு பதிவா. முதல் பரிசு பெறுவதற்கு பேரு மாவட்டம் ரொம்ப வெண்ணிலா ஆனந்தா. ஓட்டிருந்து காரு அரவிந்தா. போடுதா, என்னப்ப பிரேக் எடுக்கிறா? இரண்டாவதா கம்ப முத்து ஆசிரியா.
ஆ விடு விடு.
உள்ளூர் மல்லா இருக்கு, ஓட்டல் இருக்கு, உள்ளூர் மல்லா இருக்கு, பல்லா இருக்கு, மல்லா இருக்கு. போடுப்பா போடுப்பா.
போடு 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 போடு. விட்டு ஏற்றிரு, விட்டு ஏற்றிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா. இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர்.
ஆ
மூன்றாவது வந்துவிட்டமடு தேவார மலைச்சாமி. நான்காவது வந்துவிட்டமடு நட்புப்பட்டி பிரபு சுந்தரேசன் கோகுல்ராஜா. ஐந்தாவதாக சுண்ணாம்பு. ஆறாவதாக நொடிக்கல்படி திருப்பாண்டி தேவர். ஏழாவதாக கண்ணன் நொடிப்பா சக்தி அம்பலா. தம்பி பைக் வந்துருங்க. பைக் வா, கார் மெதுவா போடு.
போட்டு லைட்டாக போட்டு.
7 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தன் போடுதா.
போட்டு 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 போட்டு
இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர். மூன்றாவதா தேனி மாவட்டம் தேவா சின்ன சுருளி மீனாட்சிபுரம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க லைட்டாக
நான்காவதா வந்து சுந்தர் கோகுல் ராஜா நற்புறப்பட்டு புறப்பு. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதா கல்லல் உதயபால் சக்தியம்பலா.
ஓட்டு சென்டர் வச்சுக்க.
ஆறாவதா வந்து நொடிக்கல்பட்டி துரைப்பாண்டி தேவார்.
நான் முன்னாடி ஏறி முன்னாடி ஏறி பாருங்க.
ஏழாவது பைகோபா.
மெதா மெதா மெதா.
முதல் பரிசு ஒரு கார் வருவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்ப வெண்ணிலா ஆனந்தன் ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தன். இரண்டாவதா கம்ப முத்து ஆசிரியர் ஓட்டி வருகின்ற சாரதி சத்திரன். தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க.
லைட்டா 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 ஓட்டினேன் சதீசனே ஓட்டினேன்.
தம்பி வீடியோ போய் கோட்டாலே வாயா மாடு ஓட்டிடுச்சுல கார் போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன சுருளி ஜாயிண்ட். நான்காவது வந்து இருக்கிற மாடு கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது நெற்பு பிரபு சுந்தர் கோகுல் ராஜா. ஐந்தாவதா கல்லல் உடையப்பா சக்கியம்பலம். கார் மெதுவா தம்பி தம்பி எல்லாம் போய் போயிருங்க வந்துருங்க கோச்சுக்கிறாரு. உள்ள போடு உன்னையா போகல. ஒன்றல்ல இரண்டல்ல போடுப்பா கார் போடுப்பா. முதல் பரிசு ஜாயிண்ட் இருக்கா? முதல் பரிசு ஜாயிண்ட் இருக்க மாதிரி. தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா முத்துப்பாண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முத்துப்பாண்டியா போடுப்பா போடுப்பா. கம்பம் முத்து ஆசிரியரா? முத்துப்பாண்டியா கம்பம் முத்து ஆசிரியரா? முத்துப்பாண்டியா கம்பம் முத்து ஆசிரியரா? ரெண்டு உள்ளோட்டி வெட்டில இருக்குப்பா. ரெண்டு உள்ளோட்டி வெட்டில இருக்குப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா கம்பம் முத்து ஆசிரியர். இரண்டாவது வந்து தேனி மாவட்டம் கம்பா. மூன்றாவது வந்து தேனி மாவட்டம். நான்காவது வந்து சிவகங்கை மாவட்டம் சுந்தர் நீண்டா கோகுல் ராஜா நெற்போப்பட்டி பிரபு. ஐந்தாவது வந்து இருக்கிற கல்லல் உடையப்பா சக்தியப்படம். ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம். ஆறாவது வந்து இருக்கிற சுண்ணாம்பு தூரங்களா. ஏழாவது வந்து இருக்கிற மாடு நொடிக்கோல்பட்டி துரைப்பாண்டி தேவன். 7 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரனா, கம்ப மறைந்தனா, பொட்டிப்புறமுத்தூர் ராஜ்குமாரா, கொல்லங்குடியை சேர்ந்த தத்தா பாண்டியனா, தெற்குப்பேட்டை சேர்ந்த பிரேமா. கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டு லைட்டாக போட்டு
அல்லைப்பட்டி தத்த பாண்டியனா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியர்.
லைட்டாக ஓட்டுப்பா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெண்ணிலா ஆனந்தான் ஜாயிண்ட் பாரு முத்துப்பாண்டி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடுப்பா. தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன சுருளி ஓட்டி வருகிற சாரதி ராஜ்குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். ஐந்தாவதா சுந்தரேந்தர் கோகுல் ராஜா. வலது பக்க காரு, வலது பக்க காரு, வலது பக்க காரு. ஓட்டாளிகள் கவனம். உள்ளோட்டு வெட்டியில இருக்குப்பா. மாடு ரயில்ல வரும்போது உள்ளோட்டு வெட்டியில போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு யாரு? ஏ அந்த பைக் யாரா? உலகத்திட்ட பைக்க, உலகத்திட்ட பைக் யாரோ? சோத்த திங்கிறே தெரிஞ்சுக்கிறியா? இப்பட்றா பைக்கா, இப்பட்றா.
யார் அது?
போட்டு லைட்டாக போட்டு.
நம்ம ஆள் தான் உள்ள வந்து அப்புறம் வருவல. முன்னாடி வந்துருக்கியா? இல்லாட்டி பின்னாடி வாயா. பின்னாடி வா, பின்னாடி வா, நின்று பின்னாடி வா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. வீடு போய் வாப்பா, வீடு போய் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியர் ஓட்டி வருகின்ற சாரி சந்திராஜ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஜாயிண்ட் பாரு வெண்ணிலா ஆனந்தன். இன்னொரு ஜாயிண்ட் பாடுறா கம்பம் முத்துப்பாண்டி. போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் சின்ன சுருளி மலைச்சாமி. நான்காவதா கல்லல் உடையப்பா சக்தி மலை கல்லல்ல ஜாயிண்ட் இருக்கா. ஐந்தாவதா வந்து மாடு சுந்தரேந்தல் கோகுல் ராஜா நசுவப்படி செல்ல பிரபு. 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏழாவதா சுந்தர மாடு சுண்ணாம்புரம் நொண்டிக்கோயில்பட்டி துரைப்பாண்டி தேவரா. கடுமையான போராட்டம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அடுத்த குதிரைப்பட்டி பந்தயம். இன்னைக்கு பூரா இங்கேயே உட்காந்துருங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியார்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் 18ஆம் சிறப்பு துணை. கவனம் சந்திர கவனம் சந்திர கவனம். கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெண்ணில ஆனந்தார். கம்ப முத்துப்பாண்டி ஒரு மாடு முதல் மாடு. இரண்டாம் கடுமையான பைக்கா பைக். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேவார மலைச்சாமி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த சின்ன சொல்லி ஓட்டி வருகின்ற சாரதி குட்டிபுரம் ராஜ்குமார். சாரதியிலே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணில ஆனந்தார் கம்பத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். நான்காம் பரிசு பெறுவதற்கு நெற்புயப்பட்டி பிரபு சுந்தரேந்திரன் சேர்ந்த கோகுல்ராஜா. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் முத்து ஆசிரியார். ஆறாம் பரிசு பெறுவதற்கு தோரங்குளத்தை சேர்ந்த ஆரிய நாச்சி துராய். ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள், 18 வண்டி, 16 வண்டிகள், 3 வண்டிகள் தனியா.
போட்டு லைட்டாக போட்டு
கடுமையான போராட்டம் பிறகு ஏழாவதாக நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 வண்டிகள், 3 வண்டிகள் தனியா. கார்பட்டுப்பா. எப்ப அஞ்சாம் மாடுக்கு அப்புறம் பைக் வராதா? ஆறாவது மாடு மாட்டை பார்த்தாதே மாட்டை பிடிக்கிறது. பைக் வர கல்லல் welcome பாய் போக முன்னாடி கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க.
விடுங்கம்மா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன சோழி தேவாரத்தை சேர்ந்த மலைச்சாமி ஓட்டி இரண்டு சாரதி ராஜ்குமார். தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணில ஆனந்தார். கம்பம் முத்து பாண்டி ஒரு மாடு இரண்டாம் பரிசு பெறும். பைக் வாயா, அட பைக் போன் எடுத்த போது வாயா. நாசமா போன போன உருவாகி போய் விட்டு வந்ததை பூரா கெடுக்கிறது. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். நான்காம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுந்தரனேந்தலை சேர்ந்த சோகுல் ராஜா.
நெற்புவப்பட்டியை சேர்ந்த பிரபு. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கம்ப முத்து ஆசிரியார். கார் மெதுவா, கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜகுமாரா அரவிந்தனா தெற்குப்பட்டி பிரேமா. ராஜகுமார் மறிச்சுக்காம விரசு ஓட்டணும், மறிச்சுக்காம விரசு ஓட்டணும். இப்ப வீட்டு பாங்க, வீட்டு பாங்க, முன்னாடி வந்து. ஏ நிலவு, நீ என்ன பண்ற? வா முதல்ல வா, இல்லாட்டி ஓங்கி நிப்பாடிக்க. சும்மா பின்னாடியே பார்த்து ஓடுப்பா, யார் போடுப்பா, யார் போடுப்பா, மாடு வண்டி வந்துட்டு ஒரு வாட்டி ஓடி நிப்பாடிக்க, யார் போடுப்பா,
அவன் என்ன பார்த்தா சொல்லுவேன், உள்ளே விட்றேன் சொல்ல மாட்டேன். நீ ஓட சொல்லுவேன். அதான் கொஸ்டின்.
கோபமே படக்கூடாது, இல்லாட்டி ஓடி நிப்பாட்டிக்கிறீங்க. ஆமா வாங்க, இல்லாட்டி நிப்பாட்டிக்கிறீங்க. யாரா இருந்தாலும் சரி. தம்பி ஊரை சிவப்பு சட்டை யாரு? உனக்கு சொல்லி சொல்லணுமா? வாயா, எங்க போக முடிய போறது இருக்குல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவார மலைச்சாமி மீனாட்சிபுரம் சின்னச்சுருளி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் வெண்ணில ஆனந்தன் கம்பம் முத்துப்பாண்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்ப சக்தி அம்பலம். கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு சுந்தரன் என்ற கோகுல் ராஜாவா கம்பம் முத்து ஆசிரியரா?
இல்லாட்டா ரைட்டில் வச்சுக்கலாம். அப்படி
கடுமையான போராட்டம். சொந்த பாண்டியா பிரேமா அரவிந்தனா ராஜகுமாரா?
அதான் வைக்கிறேன். ஓ முன்னாடி விட்டுரு விட்டுரு.
முதல் பரிசு பெறுவதற்கு இப்ப யூடியூப் வந்து சொன்னா கேளுங்க. யாருக்கு அந்த சுருக்க பிறகு நிலவனே கீழே விழுந்தா கைகால கையில 30 ரூபாய் காசு தர மாட்டாங்க.
அப்புறம் நான் ஓட்டுறேன் நான்.
வீட்டுல புள்ள குட்டிய பக்கத்துல வந்துருங்க. தம்பி இந்த ஊரை கீழே ஒழுங்கா எடுத்தா இடம் இல்லாட்டி வந்துரு, இல்லாட்டி ஓரம் கட்டி நிப்பாட்டிக்க.
மெதுவா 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 பாப்பா.
சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. மாடு வண்டியை பார்த்து தண்ணி பிடிச்சேன், உனக்கு ஏன் கோவம் வருது? நீ ஒரு ஓட்டாளி தானே, நீ ஒரு ஓட்டாளி தானே, நீனே எரிச்சல் பண்ணலாமா?
நடு ரோட்ல போனேன், ஓரமாக தானே வந்தேன்.
போடுப்பா.
நீ மெதுவா போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மலைச்சாமி மலைச்சாமி மலைச்சாமி.
உள்ள நடு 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 சென்டர் நடு நடுக்கோட்டில் நடுக்கோட்டில் போ, நடுக்கோட்டில் போ, நடுக்கோட்டில் போ.
எங்க பாப்பா சுந்தரம் எழுந்தலாம் கம்பமா கடுமையான போராட்டம். ஓட்டு ஓட்டு இதுல ஓட்டு மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டு, மறைச்சிக்காம விரசு ஓட்டு. மேலப்பட்டு சந்திர வண்டியில இருக்க மாடு சம வண்டியில இருக்கிறா. கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சொன்ன சுருளி சின்ன சுருளியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சுந்தரவேந்தர், மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெண்ணில ஆனந்தன், நான்காவது பரிசு பெறுவதற்கு முத்து ஆசிரியார்.
ஆ போயிரு. முன்னாடி முன்னாடி போயிரு. போ போ முன்னாடி போயிரு.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு
ஆறா இந்த இரு அப்படின்னு இல்லை. இங்கே ரைட்டில் நின்றுக்கா.
கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம், கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம்.
நல்லா அண்ணா, நல்லா இருங்க, கரெக்டாக இருக்குங்க.
6 மாதம் தெரியல, 6 பரிசு, 6 பரிசு, 6 பரிசு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு.